எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து NEPV title song மூலமாக சீரியல் பார்க்க வந்தோம். அப்படி கிளப்பில் வந்து மெம்பரான, அப்புறம் பிரசிடெண்ட்டான, இன்றைக்கி 3 வருஷம் ஓடிட்டுருக்கு. இதில் ஒரு வியக்கத்தக்க விஷயம் என்னென்னா, இந்த கிளப்பில் வந்து 16 வயசுலேருந்து 70 வயசு வரை இருக்கிறாங்க. எல்லாருமே லேடிஸ். 90 வயசு வரை, 90 வயசு இருக்கிறாங்க. எல்லாருமே லேடிஸ் ஃபுல்லாக. எல்லாருமே சார் மேலே அபரிவிதமான ஒரு அன்பு வச்சுருப்பாங்க. அதை அழகாக கொண்டு போய் இந்த வெற்றிகரமாக 3 வருஷத்தை முடிச்சிருக்கிறோம் நாங்கள் இங்கே. சாரோட பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் இதுக்கெல்லாம் காரணம். சார் பேசினாலே எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் இதில் மூலமாக பண்ணிகிட்ருக்குறோம். முதியோர் இல்லத்துக்கு ஃபுட்டு, குழந்தைகளுக்கு படிப்பு, மற்ற நிறைய விஷயங்கள் இங்கே நடந்துகிட்ருக்குது. எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறோம். சாரோட எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை பிரார்த்தித்து இந்த கிளப்பு 3 வருஷம் முடிஞ்சதுக்காக சாருக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணலான் இருக்கேன் கிளப் சார்பாக. எல்லோரும் thanks sir, எல்லாருக்கும் thanks.
எல்லோருக்கும் வணக்கம். ஜெய் விஜயம் திரைப்படம் இசை ட்ரைலர் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். அண்ட் பிரஸ் அண்ட் மீடியா மெம்பர்ஸ்க்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஜெய் ஆகாஷ் அவர்களை வந்து அவர் சொன்ன மாதிரி நான் லாஸ்ட் மந்த் பிள்ளையார்பட்டியில் மீட் பண்ணேன். அங்கே தான் எங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. இது ரெண்டாவது தடவை தான் அவர் இங்கே மீட் பண்ணுறேன். டு பி ஹானஸ்ட் என்னன்னா வந்து பெரிய பெரிய படங்கள், பெரிய பெரிய ஸ்டார் க்ரூவிலேருந்து மந்த்லி ஒரு 4 காலாவது வரும் இந்த மாதிரி இசை ட்ரெய்லர் வெளியீட்டு விழாக்கு. அவ்வளோ சீக்கிரம் நான் போயிட மாட்டேன். இது வந்து ஒரு ஆட்டிடியூட்னாலேயோ அதனாலேயோ கிடையாது. அந்த ஒரு வைப்ரேஷன் எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. இன்னைக்கு நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நான் இவ்வளோ தூரம் மெனக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா I think அவர் சொன்ன மாதிரி அவர்கிட்ட அந்த பாசிட்டிவிட்டி இருக்குது. Because நிறைய பேர் இந்த துறைன்னு இல்லை, எல்லா துறையிலுமே சொல்லுவாங்க நான் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் பர்சனுங்க அப்படின்னு சொல்லி. அது நிறைய பேரோட வார்த்தைகள்ல மட்டும்தான் இருக்குது. I think அவங்க ஆக்ஷன்லையும் அவங்களுக்குள்ளேயும் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதுல சிலர் வந்து அவங்க வார்த்தையும் அவங்க ஆக்ஷனும் அவங்களோட இன்னர் ஆக்டிவிட்டியும் மேட்ச் ஆகும், அது கனெக்ட் ஆகும், கனெக்டிவிட்டி இருக்கும். அந்த கனெக்டிவிட்டி தான் இங்கே எனக்கு இந்த மேடையில் அவர் கூட வந்து சமமாக உட்காந்து இன்னைக்கு அவரோட படத்தோட இசை ட்ரெய்லர் விழால வந்து நான் இருக்கிறேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்மளோட இலக்கு வந்து எதை நோக்கி போகுது, நம்ம என்ன பண்ணுறோம், சின்னது பெருசு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம சொல்கிற வார்த்தை, நான் பாசிட்டிவாக இருக்கேன், பாசிட்டிவாக பண்ணுறேன், பாசிட்டிவாக பேசுகிறேன், பாசிட்டிவாக நடக்கிறேன்றதை நம்ம செயல்படுத்தினாலே குட்டி புள்ளி வந்து ஒரு பெரிய கடலாக சீக்கிரமாகவே மாறும். ஸோ அப்படி இந்த படத்தை வந்து இந்த ஜெய் விஜயம் படத்தை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க இசை ட்ரெய்லர். அண்ட் 29ஆம் தேதி திரையரங்குகளில் வருது. அண்ட் AQ ஆப்பில் உலகம் ஃபுல்லாக பார்க்க போகிறாங்க. அண்ட் AQ ஆப்பில் வந்துட்டு ஒரு ரியாலிட்டி ஷோ ஒன்று நடத்த போகிறாங்க. அதுக்கான கண்டஸ்டன்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ அதுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் இந்த AQ app வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதோட கண்டென்ட் என்னன்னா நிறைய ஃபேஸ் வேல்யூ இல்லாத ஆர்டிஸ்ட் வச்சு எடுக்கப்பட்ட படம், நல்ல கதை, நல்ல ஒரு கதைக்களத்தோட நல்ல ஒரு இருக்கிற படங்கள் வந்து ரிலீஸ் ஆகாம தேட்டருக்கு வராமையே, ஈவன் எங்கேயுமே பார்க்காமயே காணா போயிடுது. அப்படிப்பட்ட படங்களை வந்து நம்ம ஏ கியூப் ஆப்ல வந்து லான்ச் பண்ணுவாங்க, நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கலைஞர்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிளாட்ஃபார்மாக வந்து இவர் அமைச்சு கொடுக்குறாரு. ஸோ இது ஒரு பெரிய ஒரு இனிஷியேட்டிவ். இது வந்து இந்த ஒரு ஏ கியூப் ஆப் வந்து ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லி அகெயின் அதுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you so much and once again congratulations to the entire team of Jai Vijayam. Thank you.